ஒன்றிய பாஜக அரசின் நடவடிக்கைகளுக்கு கண்டனம் தெரிவித்து பல்வேறு மாநிலங்களில் காங்கிரசார் போராட்டங்களில் ஈடுபட்டனர். நேஷனல் ஹெரால்டு வழக்கு மற்றும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் பெயர் மாற்றத்திற்கு கண்டனம் தெரிவித்து கர்நாடகாவில் ஆளும் congress சார்பில் போராட்டம் நடைபெற்றது. பெலகாவியில் உள்ள காந்தி சிலைக்கு முன்பு நடைபெற்ற இந்த போராட்டத்தில் அம்மாநில முதலமைச்சர் சித்தராமையா, துணை முதலமைச்சர் டி கே சிவக்குமார் மற்றும் congress நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
ईडी तेरी गुंडागर्दी।
congress நாடாளுமன்ற குழு தலைவர் அன்னை சோனியா காந்தி, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்திக்கு எதிராக பொய்யாக தொடரப்பட்ட நேஷனல் ஹெரால்டு வழக்கிற்கு கண்டனம் தெரிவித்து புதுடில்லியில் அகில இந்திய மகிளா congress தலைவர் அல்கா லம்பா தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
மோदी सरकार चलेगी नहीं चलेगी। ईडी तेरी गुंडागर्दी नहीं चलेगी, नहीं चलेगी। सत्यमेव जयते।
mahatma Gandhi பெயரிலான திட்ட பெயர் மாற்றத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் உள்ள பாஜக அலுவலகத்திற்கு வெளியே போராட்டத்தில் ஈடுபட்ட காங்கிரசார் கைது செய்யப்பட்டனர். இதேபோல் congress கட்சியின் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் மற்றும் ஊழியர்கள் சங்கம் சார்பில் டெல்லியில் போராட்டம் நடைபெற்றது. இதில் பேசிய அச்சங்கத்தின் தலைவர் உதித் ராஜ், தொழிலாளர்களின் உரிமையை பறிக்க ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என தெரிவித்தார்.
Congress party. Chaudhary Bhupendra Singh Hooda.